ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று எப்படியாவது எத்தனை தடங்கள் வந்தாலாவது இப்பதிவை முழுமையாக கேட்டு விடு தங்கமே. இன்று நீ என்னை தவறவிட்டால் இனி என்றுமே உன்னால் என்னை பார்க்க முடியாது. நீ உன் வாழ்விற்கு அடுத்த கட்டத்திற்கு நகர விரும்பினால் உன் அப்பா நான் சொல்வதை முழுமையாக கேள். பிறரின் முடிவுகளை ஒருபொழுதும் ஏற்காதே. அடுத்தவர்கள் ஏதாவது சொன்னால் சரி என்று தலையாட்டிவிட்டு பின்பு உனக்கு என்ன தோன்றுகின்றதோ அதை மட்டும் செய். அல்லது அவர்களிடமிரே நேரடியாக கேள்வி எழுப்பி பழகும். கடந்த காலத்தில் நீ செய்த தவறை மறந்துவிட்டு அது தந்த பாடத்தை நினைவில் வைத்துக்கொள். உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயலாதே, அவற்றை எதிர்கொண்டு சரி செய். உனக்கு இலக்கை அடைவதற்கான முயற்சியை பின்வாங்காதே. நீ செய்யும் எந்த தவறிற்கும் சாக்கு சொல்லாதே. நிகழவிருக்கும் அனைத்திற்கும் நிச்சயமாக நீ நினைத்து பெருமைப்பட்டுக்கொள். நீ கடந்து வந்த பாதை நன்றாக இருக்கிறது. நீ கடந்து வந்த நல்ல நிகழ்வுகளை நினைத்து மகிழ்ந்து கொள். நீ மனக்குழப்பத்தில் இருக்க வேண்டாம். மனக்குழப்பத்தை விட்டுவிடு. தற்போது நடப்பது நன்மைக்கு என்று நடப்பது எதுவாயினும் என்னிடம் வந்து, முருகா, என்ன நடந்தாலும் நீங்கள் துணையாக இருக்க வேண்டும் அப்பா என்று கூறிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். நிச்சயம் உன்னை நான் பார்த்து உனக்கு நடக்க வேண்டியதை நல்லதாக மாற்றி தருவேன். நீ மிகவும் விரும்பிய ஒரு செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன் மனம் குளிர நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய சோகமெல்லாம் சுகமாக மாறப்போகின்றது. மனதார கந்தா சரணம் என்று எப்பொழுது என்னிடம் வந்து சரணாகதி அடைந்தாயோ அந்நேரத்திலிருந்தே என்னுடைய கரங்களும் என்னுடைய கண்களும் உன்னை இறுக பிடித்து கொண்டது. இனிமேல் நீ ஏன் என்னை விட்டு தூரமாக நகர்ந்தாலும் நான் உன்னை விடப்போவதில்லை. எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டேதான் இருப்பேன். சிலர் உன் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டார்கள் என்று வருத்தம் கொள்ளாதே. சிலர் உன்னை ஏமாற்றியவர்களை நீ பழிவாங்கவும் நினைக்காதே. உன்னை ஏமாற்றியதற்கு அவர்கள் நிச்சயம் அவரின் கர்ம வினையை அடைந்தே தீர்வார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிகழும்.
நீ என்ன நடந்தாலும் ஒரு பொழுதும் என் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படும். என் நிலையிலும் இந்நிலையை மறவாதே. இந்நிலை கூடிய விரைவில் உனக்கு மாறி அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளி அள்ளி உன் அப்பா நான் தருவேன். நான் தரப்போவதை பெற்றுக்கொண்டு நீ இவ்வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வாய். அதை மட்டும் ஒரு நாளும் மறந்து விடாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.